கடகம் வார ராசி பலன். ஜனவரி இருபத்தொன்று சென்ட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, ஜனவரி இருபத்தேழு டிஹெச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தொன்று இன்றைய நாள் நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் இன்று வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்திரண்டு இன்று செயல்பாடு குறைவாக காணப்படும். இன்று உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். குழப்பமான மனநிலை காணப்படும். இன்று எடுக்கும் முக்கியமான முடிவுகள் தவறானதாக அமையும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்து மூன்று உங்கள் இலக்குகளை முடிப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் இன்று அமையாது. நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்கள் சமயோஜித புத்தி மூலம் இன்றைய நாளில் உங்கள் இலட்சியங்களை அடைய வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்து நான்கு இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமதனை நீங்கள் சமாளிக்கலாம். நீங்கள் பல பணிகளில் மும்மரமாக காணப்படுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தைந்து இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமதனை நீங்கள் சமாளிக்கலாம். நீங்கள் பல பணிகளில் மும்மரமாக காணப்படுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தாறு இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. மாறுபடும் சூழ்நிலைக்கேற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். அதனை கட்டாயமாக நீங்கள் மீட்டமைக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தேழு இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று உங்கள் அணுகுமுறையில் உறுதி மிகவும் அவசியம். நன்றி.